திருச்சி மாநகரிலே தீபாவளி பண்டிகையை ஒட்டி மக்களின் பாதுகாப்புக்காக, இந்த ஷாப்பிங் வரக்கூடிய மக்களின் பாதுகாப்புக்காக 1327 கேமராக்கள் வந்து சிசிடிவி கேமராக்கள் இருக்கு. இந்த தடவை வந்து லாஸ்ட் இயரை விட 114 கேமரா எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கு. அது போக எங்களுடைய கேமரா வெஹிக்கிள் 2 வெஹிக்கிள் இருக்குது, அதையும் நாங்கள் இங்கே பொசிஷனிங் பண்ண போகிறோம். இதை தவிர நம்மளுக்கு பிடிசெட் கேமரா போட்டிருக்கோம், ரொட்டேட்டிங் கேமரா, அது வந்து நெரிசலான பகுதியில் போட்டிருக்கோம். இந்த கேமரா வந்து கண்காணிக்கிறதுக்காக டெடிக்கேட்டட் டீம் போட்டிருக்கோம், கண்ட்ரோல் ரூம்லேயும் போட்டிருக்கோம், இங்கேயும் டீம் போட்டிருக்கிறோம். பொதுமக்கள் வந்து சேஃபாக ஷாப்பிங் பண்ணிட்டு நிம்மதியாக வீட்டுக்கு போய் சேரணும். அதுக்கு வந்து கிரைம் ப்ரிவென்ஷன் டீமையும் போட்டிருக்கோம், கிரைம் டீமையும் போட்டிருக்கோம்.
எவ்வளோ பேர் எவ்வளோ போலீஸ் காவலில் இருப்பாங்க? எவ்வளோ பேர்?
கிரைம் டீம் வந்து அது 2-3 டீம் இருக்கும். ஒவ்வொரு டீம்லேயும் வந்து 5-5 பேர் இருப்பாங்க. Crime team they'll be on moving team வந்து 3 டீம் இருப்பாங்க கிரைம் டீமு. அது போக இப்போ வந்து இப்போதைக்கு இங்கே வந்து இந்த ஒரு வார காலத்திற்கு போக்குவரத்து காவலர்கள் ஒரு 50 பேரும், நார்மலாக இருக்க எல்என்ஓ ஸ்டேஷன் காவலர்கள் வந்து ஒரு 50 பேரும், மொத்தம் 100 பேர் இருப்பாங்க. அது போக நாட்கள் செல்ல செல்ல கூட்டம் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஸ்ட்ரென்த்து டிஎஸ்பி ஸ்ட்ரென்த் வச்சுருக்கோம். ஹோம் கார்ட்ஸ் இருக்காங்க, அவங்களெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணுவோம். கேமரா 114 கேமரா போட்டிருக்கோம், கூடுதலாக போட்டிருக்கோம். அது போக நம்மளுக்கு வந்து நம்மளுடைய திருச்சி மாநகரத்துக்கு வந்து இன்னும் அதிகமான கேமராக்கள் வந்து அரசு ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஒரு சில மாநகரங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. அதில் திருச்சி மாநகர காவல்துறைக்கும் வந்து அரசு வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. நிறைய கேமராக்கள் வரப்போகுது.
வருடந்தோறும் மேடம், வருடந்தோறும் கடைசி அந்த 3 நாள் தரைக்கடைகள் நிறைய இருக்கு. அதை எப்படி கண்ட்ரோல் பண்ண
அது கார்பரேஷனோட நாங்கள் சேர்ந்து இது பண்ணுவோம். நாங்கள் I am not authority to comment upon that.
Madam, இன்னும் மேம்பாலம் பார்த்தீங்கன்னா முடியவே இல்லை. போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்குது. இதுக்கு என்ன மாதிரி பார்க்கிங்?
பார்க்கிங் வந்து இப்போ கார்பரேஷன் பார்க்கிங் எல்லாம் வந்து யூட்டிலைஸ் பண்ணுற அளவுக்கு நாங்கள் அவங்களோட கோஆர்டினேட் பண்ணி we are taking effective steps. நாளைக்குலேருந்து அதை அமல்படுத்துறதுக்கு myself and corporation commissioner are taking steps. மற்றபடி டைவர்ஷன் கொடுப்போம். மற்றபடி இப்போ மக்களுக்கு வந்து அவ்வப்போது அறிவிப்புகள் வரும். அந்த டைவர்ஷன் பண்ணியிருக்கிற டைமில் நாங்கள் அறிவிப்புகள் கொடுத்துருவோம். ஸ்க்ராலிங், டிவி ஸ்க்ராலிங்கு மற்றும் உங்கள் மீடியா நண்பர்கள் மூலமாக நாங்கள் அறிவிப்புகள் கொடுத்துருவோம்.